சீரான தோற்றம், குரூமிங். இந்த வீடியோவில் குரூமிங் பற்றி அறிந்து கொள்வோம். குரூமிங் என்பது சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருப்பது, அழகான மற்றும் சுத்தமான ஆடைகளை அணிவது மற்றும் முடியை ஒழுங்காக வைத்திருப்பதும் ஆகும். சலூன் துறையில் குரூமிங் ஒரு சிறந்த இடத்தை பிடித்துள்ளது. சலூனில் குரூமிங் என்பது சுத்தமான சீருடை அணிவது, பஃப் அல்லது பன் வைத்து முடியை கட்டுவது, நகங்களை நேர்த்தியான அழகான வடிவில் வைத்திருப்பது, சிறிய காதணிகளை மட்டுமே அணிவது மற்றும் அடிப்படை ஒப்பனையை பயன்படுத்துவது ஆகும். குரூமிங்கில் மிக முக்கியமான பகுதி உற்சாகமான முகம். நீங்கள் உற்சாகத்தை வெளிப்படுத்தினால் வாடிக்கையாளர்களை அதிக சேவைகளை பெற ஊக்குவிப்பது எளிதாகிறது. எனவே நீங்கள் எல்லா நேரங்களிலும் உங்கள் தோற்றத்தை, அதாவது குரூமிங்கை பராமரிப்பீர்கள், இல்லையா?